விவேகம் அகாடமி அண்ட் கெரியர் கைடன்ஸிலிருந்து அன்பான வணக்கங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய நியூ அப்டேட்ஸ், கோர்சஸோட ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் காலேஜஸோட ரிவ்யூஸ் எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது B B A Course பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கோர்ஸ் வந்து நமக்கு படித்தா என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு நம்ம என்னென்ன ஜாப்ஸ் வந்து போகலாம், என்னென்ன சிலபஸ் இருக்கும், ஸோ இதை பற்றின ஒரு ப்ரீஃபான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். So bachelor of business administration உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். யார் ஒருத்தவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க இந்த கோர்ஸ் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த கோர்ஸ் வந்து படிக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் B B A Course முடிச்சுட்டு நிறைய ஹையர் எஜுகேஷன் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் master in management, master of business administration, master in business management, so இந்த மாதிரி மேல் படிப்பு வந்து நீங்கள் எடுத்து படிக்கலாம். அடுத்து உங்களுக்கு நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ B B A கிராஜுவேட்ஸ்க்கு வந்து நிறைய பெரிய கம்பெனிஸ்லேருந்து ஹையர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல சேலரியில் உங்களுக்கு ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்களாக கூட சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஆரம்பித்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதுக்கு எல்லா விதமான ட்ரைனிங்குமே உங்களுக்கு இந்த B B A கோர்ஸில் வந்து கொடுப்பாங்க. இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா, நீங்கள் டுவெல்த்தில் எந்த ஸ்ட்ரீம் வேணால் எடுத்துருக்கலாம். ஆனால் அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் வந்து உங்களுக்கு இருக்கணும். ஸோ இதுதான் வந்து உங்களோட எலிஜிபிலிட்டி. நீங்கள் வந்துட்டு இப்போ டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மெரிட்டில் வந்து சீட் கிடைக்கும். இல்லை அப்படின்னா இண்டிவிஜுவல் காலேஜஸில் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து வைப்பாங்க. ஸோ அந்த பேஸில் கூட உங்களை வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. இந்த B B A Course வந்து உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஆறு செமஸ்டர் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். சில B B A entrance exams வந்து பார்த்தீங்கன்னா D U, G A T, I P U C A T, N P A T, so இந்த மாதிரி நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கிளியர் பண்ணிட்டு நல்ல மார்க் எடுத்துகிட்டு கூட உங்களுக்கு பிடிச்ச காலேஜஸில் நீங்கள் போய் சேர்ந்துக்கலாம். B B A கோர்ஸில் நீங்கள் என்ன படிப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, financial accounting, micro economics, principles of management, India socio political economics, so இந்த மாதிரி டாபிக்ஸ் வந்து உங்கள் செமஸ்டர் ஒனில் இருக்கும். செம் டூவில் வந்து cost accounting, environmental management, so இந்த மாதிரி டாபிக்ஸ் இருக்கும். செகண்ட் இயரில் banking and insurance, Indian economics in global scenario, operations research, direct tax and indirect tax, business law, business analytics, so இந்த மாதிரி டாபிக்ஸ் இருக்கும். உங்களுடைய கடைசி வருஷத்தில் strategic management, research methodology, finance electives, international business and E X I M, finance elective, so இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தமான டாபிக்ஸ் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் B B A Course முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு பிஸ்னஸ் பற்றின ஒரு டோட்டல் ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். இந்த கோர்ஸ் பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் மட்டும் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களை கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதை பற்றின இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. இந்த கோர்ஸ் வந்து எந்தெந்த காலேஜில் நீங்கள் எடுத்து படித்தா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கூட நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃப்ரீயாக தான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் தயங்காமல் உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ இந்த B B A course எடுத்தால் என்னென்ன ஜாப் ரோல்ஸ் இருக்குது, அதுக்கு என்னென்ன சேலரி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஆகலாம். ஸோ உங்களுக்கு வந்து த்ரீ லேக்ஸ் பர் ஆனம் கிடைக்கும். அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டண்ட் ஆகலாம், உங்களுக்கும் த்ரீ லேக்ஸ் கிட்ட கிடைக்கும். அடுத்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், இவங்களுக்கு சிக்ஸ் லேக்ஸ் பர் ஆனம் வந்து கிடைக்கும். ட்ராவல் அண்ட் டூரிசம் மேனேஜர் ஆகலாம், உங்களுக்கு three point five lakh per annum. அடுத்து ஈவெண்ட் மேனேஜர் ஆகலாம், four point five lakh per annum. Account manager four lakh per annum. Brand manager five lakh per annum. So இந்த மாதிரி சேலரிஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பட் நீங்கள் இந்த B B A முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ்லாம் பண்ணுறப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, எஜுகேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சேலரி வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பயப்படாமல் நீங்கள் இந்த கோர்ஸ் எடுத்து பண்ணலாம், உங்களுக்கு பிஸ்னஸ் மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.